சார் தீர்ப்பெல்லாம் முடிஞ்சிடுச்சு விடுதலை ஆகிடுச்சு வெளியில் வந்துட்டு தீர்ப்பு அன்னைக்கு அந்த பெண் வரா தனக்கு என்ன தீர்ப்பு கிடைக்க போகுதுன்னு குழந்தையோடு வரா என்னென்னு பார்த்தா இந்த பையனும் அந்த பெண்ணும் ஒரு தெருவில் இவங்க ஒரு சாதாரண வீட்டில் இருக்கவங்க அவங்க அந்த பக்கத்தில் ஒரு குடிசையில் இருக்கவங்க இந்த பெண்ணுக்கும் இந்த பையனுடைய சகோதரிக்கும் கொஞ்சம் நட்பு உண்டு இவங்க வீட்டுக்கு டிவி பார்க்க வர பெண்ணு இந்த வழக்கை எப்படி அவங்க இந்த பையன் மேலே போடுறாங்கன்னா இவங்க வீட்டுக்கு டிவி பார்க்க போகும்போது எனக்கு இவன் மேலே பழக்கம் அதனால் இந்த மாதிரி போய்ட்டு இருந்தேன் ஒரு நாள் இப்படி ஒரு சம்பவத்தில் வந்து என்னை இப்படி வன்முறையாக அப்படி செய்துட்டேன் இதுதான் வழக்கு ஆனால் அவள் சொன்னது முற்றும் பொய்யானதுன்றதுக்கான எல்லா விஷயங்களையும் நான் நீதிமன்றத்தில் வைத்தேன் சார் தீர்ப்பு முடிஞ்சிருச்சு அந்த பொண்ணு வந்துட்டா உனக்கு விடுதலைப்பா அப்படின்றாங்க அந்த பொண்ணு ஒன்றுமே சொல்லலை குழந்தையோட கையில் வரா நானும் வரேன் வெளில அந்த பையனும் வரான் மேடம் ஒரே ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிவிட்டு அந்த பிள்ளைய கூப்பிட்டான் சார் ஒரு நிமிஷம் வா அப்படின்னா என்ன எனக்கு இந்த வழக்கில் இருந்து தான் விடுதலை வேணும்னு நான் நினைச்சேன் ஏன்னா உனக்கே தெரியும் நான் செய்யலை நான் செய்யலை தானே என்கிட்ட ஒரே ஒரு தடவை சொல்லணும் அந்த பொண்ணு அப்படியே பார்த்துச்சு சார் அவனை நான் அம்மா நிஜமாவே அவன் செய்யலையாம்மா நீ ஒரு வார்த்தை சொல்லு கேஸ் முடிஞ்சு போச்சு இப்போ சொல்கிறது உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை ஒரே ஒரு தடவை நீ உண்மை பேசு நான் அந்த பெண்ட்கிட்ட இல்லை நீ செய்யலை அப்படின்னு அந்த பொண்ணு கீழே தலையை குனிஞ்சிட்டு சொல்லுச்சு இது போதும் எனக்கு இது போதும் எனக்கு எனக்கு தீர்ப்பு முக்கியம் இல்லை நீ சொன்ன பற்றியா நான் செய்யலைன்றது அதுதான் எனக்கு முக்கியம் ஆனால் இப்போ சொல்கிறேன் ஏமால நீ பொய்யா இந்த வழக்கை கொடுத்த ஏன் கொடுத்தனு நான் பல நாள் இந்த கேஸ் நடக்கும்போது யோசித்தேன் கேஸ் நடக்கிற ஒவ்வொரு வாட்டியும் நீ இந்த பாப்பாவோட வருவேன் தப்பு பணமே எங்கேயோ ஓடிட்டான் ஆனால் என்னைக்காவது இந்த குழந்தைக்கு ஒருத்தன் நல்ல அப்பனா இருப்பான்னு தாக்க நான் தான் இருப்பேன்னு என் மேலே நீ நம்பிக்கை வச்சல அதனால தானேம்மா நீ என் மேலே கேஸ் கொடுத்த இந்த குழந்தைக்கு கடைசி வரைக்கும் நான் அப்பாவா இருப்பேன் அவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா சார் நீதி அவனுக்கு விடுதலை கொடுத்தது ஆனால் அறம் என்னை நம்ப கூடிய ஒரு பெண்ணுக்கு வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்ற நல்ல சிந்தனை அந்த மனிதனுடைய மனதில் தோற்றுவித்தது அதுவும் எப்படி என்னை நீ வன்மையாக பலாத்காரம் செய்தாயின்னு ஒரு பொய் வழக்க கொடுத்த ஒரு பெண்ணுக்கு நாம நல்லது செய்யணும்னு நினைச்சானாக்க செய்தாரை ஒருத்தல் அவர் நான் நன்னையம் செய்து விடல்ற குரலுக்கு அவர் எங்க சார் விளக்கம் கண்டுபிடிப்பா வாழ்க்கையில